முதல்ல எல்லாம் கம்பேர் பண்ணுறதுக்கு இப்போ வந்து பெண்களோட நிலைமை இல்லை பெண்களோட முன்னேற்றம் நிறைய விஷயத்தில் பார்க்கலாம். பைலட்ஸாக இருக்காங்க, கேப்டன்ஸாக இருக்காங்க, ஸ்பேஸுக்கே நிறைய விஷயம் இஸ்ரோ ஃபுல்லாக விமென் தான், விமென் சயின்டிஸ்ட் தான் சொல்கிறாங்க. ஆனால் இன்றைக்குமே நம்ம வந்து கிராமப்புறங்களில் போய் பார்த்தா தனக்கு பிறக்க வேண்டிய குழந்தை வந்து ஆணாக இருக்கணும், அந்த மாதிரி ப்ரெஷர்ஸு, இல்லைன்னா அந்த குழந்தை எப்போ பெற்றுக்கணும், யார் நீ கல்யாணம் பண்ணிக்கணும், இந்த மாதிரி சட்டிலான ஸ்ட்ரெஸ் வந்து விமன் ஃபேஸ் பண்ணிகிட்டே தான் இருக்கும். இன்னொரு விஷயம் எல்லாருமே சொல்லுவாங்க, விமன் மல்டி டாஸ்க் பண்ணுறீங்க, ஒரே விஷயத்தில் வந்து ஒரே டைமில் வந்து நீங்கள் 4 விஷயம் பண்ண முடியும், ஃபோன் பேசிட்டே நீங்கள் வந்து இட்லி சுடுவீங்க. இது வந்து ஒரு நெசசரியான ஒரு ஸ்கில்லு. விமன் வந்து இது சர்வைவல் ஸ்கில்ஸாக எடுத்துக்கிட்டோமே தவிர இதில் பெருமைப்படுறதுக்கு ஒன்றுமே இல்லை. சம்டைம்ஸ் நான் என்ன ஃபீல் பண்ணுறேன்னா, நம்ம வீட்டில் இருக்கிற ஒரு மதர் இல்லைன்னா ஒரு மாமியார் வந்து நம்மளை சப்போர்ட் பண்ணால் வாழ்க்கையே மாறி போயிடும். ஸோ பெண்கள் உரிமை, பெண்கள் இம்பார்ட்டன்ஸு, இல்லை பெண்களுக்கு என்ன நடக்கணும்னு விமெனுக்கு தான் தெரியும். அந்த விமென் சப்போர்ட் இருந்தால் மாத்திரம்தான் இது நடக்க முடியும். In journey of women development, men and women ரெண்டு பேரும் ஈக்குவலாக கையை பிடிச்சிட்டு நடந்தால் மாத்திரம்தான். பெண் உரிமைங்கிறதுனால எனக்கு ஆணே வேண்டான்னு சொல்கிறதெல்லாம் ரொம்ப பைத்தியக்காரத்தனம். ஸோ நம்ம ஈக்குவாலிட்டி, டைவர்சிட்டின்னெல்லாம் சொல்லும்போது ஆணும் பெண்ணும் சமம். பெண்கள் International Women's Day is more for the man rather than the women அப்படின்னு சொல்கிறதுல எனக்கு நம்பிக்கை இல்லை. It is also for both of us. ரெண்டு பேருக்குமே சேர்ந்து இருக்கிறது தான். நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து இருந்தால் தான் முன்னேற்றம் இருக்க முடியும். And I think that is what women should also. நான் இன்னைக்கு வேலைக்கு போகிறேன், அதனால வீட்டுக்காரர் சொல்கிறத கேட்க மாட்டேன்னு சொல்லக்கூடாது, இல்லை வீட்டுக்காரர் என் பேச்சை கேட்கணும்னு சொல்ல முடியாது. ரெண்டு பேரும் ஒன்றா உட்காந்து பேசி நிறைய விஷயம் தீர்மானம் பண்ணால் நெக்ஸ்ட் ஜென்ரேஷனுக்கும் அந்த குவாலிட்டிஸை எடுத்துகிட்டு போகலாம். I think we should be more worried about our next generation. ஏன்னா ஒரு திசை இல்லாமல் போயிட்டு இருக்காங்களோன்னு நிறைய சந்தேகம் வருது. ஸோ அதை நம்ம அவாய்ட் பண்ணோன்னா man and women need to sit and communicate, need to talk. Wishes வந்து மொபைல் ஃபோனில் சொல்லாமல் பக்கத்தில் இருக்கிற ஆளுக்கிட்ட நேராக ஃபேஸ் டு ஃபேஸ் சொல்லுங்கள். Communicate a lot more. எங்கேயோ இந்த சமுதாயத்தில் நாம் பேச மாட்டேங்கிறோன்னு எனக்கு தோணுது. நல்லாவே பேசுவோம், let's sit and talk. அரட்டை அடிக்கிற ஒரு கும்பல் வேணும். அப்படி பேசினாதான் சொல்யூஷன்ஸ் வரும், வீட்லேயும் சரி சமுதாயத்துலேயும் சரி. And I think my one request to women is talk. Don't talk unnecessarily, talk when it's necessary. Women's Dayல let's take this up. பேசுவோம், என்ன தேவையோ பேசுவோம், தேவையில்லாததை பேச மாட்டோம்.
Puduvai Ulla சேனல்ல பங்கு பெற நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த மகளிர் தின வாழ்த்துக்கள்.
பெண்கள் அனைவரும் அவங்களுடைய உடல் நலம், மனநலம் இரண்டையும் பேணி காத்துக்கணும். ஆரோக்கியமான வாழ்வு வாழணும். உடற்பயிற்சியை தங்களுடைய தினசரி வாழ்க்கையின் ஒரு அங்கமாக அதை பார்க்கணும். நல்வாழ்வு வாழணும்னு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். பெண்கள், பெண் குழந்தைகள் தங்களுடைய பாதுகாப்புக்காக தற்காப்பு கலைகளையும் அவசியம் கற்றுக்கொள்ளணும். பெண்கள் ஆண்களை விட தைரியமானவர்களாக இருக்கலாம் மனதளவுல, ஆனாலும் உடல் அளவுலையும் தங்களை வலுவாக்கிக்கணும். மேலும் பெண்கள் ஆண்களுக்கு சமம் அப்படின்னு சொல்லிட்டு சில பழக்க வழக்கங்களுக்கு அடிமையாறுதுன்றது தவறானது. அவர்களையும் அடுத்து வரக்கூடிய சந்ததிகளையும் பாதிக்கக்கூடியது. அதனால புகைப்பிடித்தல், மது அருந்துதல், சில சப்ஸ்டன்ஸ் அபியூஸ் அதெல்லாம் பண்றது இப்போது இளம் வயது பெண்களிடையே காணப்படுகிறது. அதை நினைத்து கூட பார்க்க வேண்டாம். ஆரம்பித்து ஒரு விளையாட்டுக்கு ஃப்ரெண்ட்ஸ் வற்புறுத்தினா கூட அது செய்ய வேணான்றதையும் நான் கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் மறுபடியும் என்னுடைய மகளிர் தின வாழ்த்துக்கள். நன்றி.